Niraikalasam நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை பாடல் இருபத்தி ஐந்து பறை தருக எனல். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருந்தித்து வந்தோம் பறைதருதி யாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேவகி மகனாக பிறந்தாய், அதே இரவில் யசோதை மகனாக ஒளித்து வளர்ந்தாய். கண்ணன் மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத கம்சன் அழிக்க வேண்டும் என்று நினைத்தான். அனைத்தையும் பொய்யாக்கி அவனது வயிற்றில் பயத்தால் ஏற்படும் நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்களுடைய திருமாலே, உனது அருளை யாசித்து நாங்கள் வந்துள்ளோம். அந்த அருளை தந்தாயானால் உனது விரும்பத்தக்க செல்வ சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம். உனது பெருமையை பாடுவதால் துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம். திருப்பாவை பாடல் இருபத்தி ஐந்து பறை தருக எனல் பாடலை கேட்டும். இது போல பாடல் கேட்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவரைக்கும் வீடியோ பார்த்த நிறைக்கலசம் நேயர்களுக்கு நன்றி.